விஜய்யை தொடர்ந்து அரசியலில் களமிறங்குகிறார் நடிகர் சூர்யா. திருவாரூரில் அகில இந்திய சூர்யா மன்ற அகில இந்திய செயல் தலைவர் தலைமையில் திடீர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற அரசியலமைப்பை தொடங்கி பொறுப்பாளர்களை நியமித்து வருகிறார். தொடர்ந்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடப் போவதாக அறிவித்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகிறார். அதேபோன்று நடிகர் விஷாலும் தான் அரசியலுக்கு வர வாய்ப்பு இருப்பதாக சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்த பரபரப்பு தற்போதையிலிருந்து சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் நடிகர் சூர்யாவும் ரசிகர் மன்றத்தை பலப்படுத்தி அரசியலில் இறங்க வாய்ப்பு இருப்பதாக கடந்த சில நாட்களாக தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. இந்நிலையில் திருவாரூரில் உள்ள தனியார் கூட்ட அரங்கில் அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்க செயல் தலைவர் ஆர்.ஏ. ராஜ் தலைமையில் மாவட்ட அளவிலான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்க மாநில பொருளாளர் ஹரி, மாவட்ட தலைவர் குணா உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் வார்டு வாரியாக நற்பணி இயக்க கட்டமைப்பு பலப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கிலும் புதிய பொறுப்பாளர்களை நியமித்து நற்பணி இயக்கத்திற்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலும் இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கூட்டத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்க செயல் தலைவர் தமிழகம் முழுவதும் பரவலாக மாவட்ட வாரியாக நற்பணி இயக்க கட்டமைப்பு பலப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டம், நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, ஊராட்சி போன்றவற்றிற்கு புதிய பொறுப்பாளர்களை நியமிக்க மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தனை வருடமாக மன்ற கட்டமைப்பு பலப்படுத்தப்படாமல் தற்போது பலப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன என்கிற கேள்விக்கு, நாங்கள் வழக்கமாக இதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். மேலும் இயற்கை பேரிடர் போன்ற எந்த இடர்பாடு வந்தாலும் எங்கள் அண்ணன் அரசாங்கத்திற்கு தனது பங்களிப்பை அளித்து வருகிறார். மேலும் கிராம வாரியாக விரைவாக இதுபோன்ற நற்பணிகள் சென்று சேர வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக இந்த கூட்டத்தை கூட்டி வருகிறோம். விஜயை தொடர்ந்து சூர்யாவும் அரசியலுக்கு வருவதற்கு முன்னேற்பாடாக இவ்வாறு செய்யப்படுகிறதா என்ற கேள்விக்கு அது காலத்தின் கட்டாயம், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது என்று அவர் கூறினார். விஜய் உள்ளாட்சி தேர்தலில் நின்று ஆழம் பார்த்த பின்புதான் தற்போது கட்சி ஆரம்பித்திருக்கிறார். தற்போது உள்ளாட்சி தேர்தல் வரவிருக்கிறது. நீங்கள் இப்படி கூட்டம் போடுவதன் மூலம் அதே பாணியை நீங்களும் பின்பற்றுகிறீர்களா என்கிற கேள்விக்கு அப்படி சொல்ல முடியாது, அதற்கு காலம்தான் பதில் சொல்லும். மன்றத்தின் உட்கட்டமைப்பை வகைப்படுத்த வேண்டும், தம்பிகளுக்கு புதிய பொறுப்புகளை வழங்க வேண்டும் என்கிற நோக்கத்திலும் கிராமங்கள் வரை நற்பணிகள் சென்று சேர வேண்டும் என்கிற நோக்கத்திலும் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுகிறது என்று கூறினார்.
ரவிச்சந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் திறனாய்வாளர்கள் சூர்யா அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியிருப்பதன் முன்னோட்டமாக இந்த கூட்டத்தை எடுத்துக் கொள்ளலாமா என்கிற கேள்விக்கு ஒரே பதில்தான், அதற்கு காலம்தான் பதில் சொல்லும். திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்ல முடியும் என்று கூறினார். அப்போது குறுக்கிட்ட திருவாரூர் மாவட்ட தலைவர் குணா, 20-25 வருடமாக மன்றம் இருப்பதால் ஏற்கனவே வயதான பொறுப்பாளர்கள் இருப்பதால் சற்று சற்று தொய்வை சந்தித்து இருக்கிறது. இந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதன் மூலம் நற்பணிகளை பலப்படுத்துவதே எங்கள் நோக்கமாக இருக்கிறது. அரசியல் என்பது அவர்களது தனிப்பட்ட விருப்பம். எனது வார்டில் நான் போட்டியிட்டிருக்கிறேன் என்றால் அது எனது தனிப்பட்ட விருப்பம் என்று கூறினார்.